நம்ம எப்படி கலந்து ம- அந்த அடிப்படை தேவைகளை எப்படி பூர்த்தி செய்யறது, எல்லா வகையிலும் நாம் கலந்து ஆலோசனை செய்வதற்காக இந்த கூட்டம்.
சிறப்புமிக்க அவசர மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு தலைமை நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்டத்தின் தலைவரும் பொய்கை ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய என்னோடு இணைந்து பணி செய்து கொண்டிருக்கின்ற மரியாதை அருமை சகோதரர் பி கே வெங்கடேசன் அவர்களே, இங்கே நமக்கெல்லாம் நல்ல ஒரு ஆலோசனை வழங்க வருகை தந்திருக்கின்ற நம்மோடு இணைந்த இளைஞர் சங்கத்தின் துணைத் தலைவர் சந்துரு அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர் மரியாதை சசி அவர்களே, மாவட்ட வணிக சங்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய நவமணி அவர்களே மற்றும் மூத்த நிர்வாகி மரியாதைக்குரிய அரிமண்ணன் அவர்களே, குசாமி அண்ணன் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்தை பங்கேற்றுக்கின்ற ஏனைய ஒன்றிய செயலாளர்கள், மாநில செயலாளர்கள் மற்றும் பேரூராட்சி செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் முதற்கண் உறுதியாக்கி இந்த கூட்டம் என்பது நேற்று இரவு அவசரமாக முடிவு செய்யப்பட்டதுதான். நேற்று மாலை அளவில் முடிவு செய்யப்பட்டு இந்த கூட்டம் அவசரமாக கூட்டப்பட்டது. நோக்கம் வருகின்ற பதினைஞ்சு பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவிலே பேபி மகால் அதுவரை மண்டபம் உறுதி செய்யப்பட்டது. இரவு உறுதி பண்ணோம். பேபி மகால் பத்து மணி அளவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடைபெறுகின்றது. இந்த கருத்தரங்கில் அனைத்து சமுதாய மக்கள் தலைவர்களும் பங்கேற்கிறார்கள். ஐயா காலத்தில் இந்த காலத்தில் நடக்கும்னு சொன்னால் எந்த காலத்திலும் நடக்காது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தால் மட்டுமே இந்த நம்மளுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கிடைக்கிறதுக்குன்னு சாத்தியக்குள் இருக்கின்றது. இப்போ எல்லாமே ஹைகோர்ட்லையும் சரி சுப்ரீம் கோர்ட்லையும் சொல்லக்கூடிய என்னன்னா என்ன விவர த தரவு என்ன வச்சிருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க, என்ன புள்ளி விவரங்கள் சொல்லுங்கன்றாங்க. ஆக சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக பிரிட்டிஷ் காலத்தில் ஆங்கில காலத்தில் எடுக்கப்பட்ட மட்டுமே புள்ளி விவரம் இன்னி வரைக்கும் இருக்கிற தவிர அதன் பிறகு வந்த மைய அரசும் மாநில அரசும் இதுவரையும் சாதிவாரி கணக்கெடுக்க சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி செய்யப்பட்டது. அதன் மூலமாக அந்த இடத்துல வந்து சாதிவார் கணக்கு நடத்தப்பட்டு இன்னைக்கு வந்து சாதிவார் என்பது புள்ளி விவரம் மட்டுமல்ல, சின்ன சொல்லக்கூடிய புள்ளி விவரம் மட்டும் இல்லை, எவ்வளவு ஒவ்வொரு சமுதாயத்தின் தலை இருக்குது என்றது மட்டும் இல்லை, அந்த சமுதாயத்துடைய குடும்ப சூழல், எவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, எவ்வளவு பேர் டிகிரி முடிச்சிருக்காங்க கணக்கிடப்படும். ஆக அதுதான் இன்னைக்கு வந்து ஐயா அவங்களும் தொடர்ந்து சொல்றாங்க, சின்னையா சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற மாநில அரசாங்கம் செவி கொடுத்து கேட்கல, சாய்க்கல. காரணம் என்ன சொன்னால் அப்படி சாதிவார் கணக்கெடுக்கணும்னு சொன்னா அவங்களுடைய வண்டால் தண்டால் ஏறிடும். ஆக உண்மையை வெளிப்படுத்த நீ சா தான் சொன்னேன், நீலசாமி வெளுத்து போச்சு கதியாக தான் போயிடுன்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு அவங்க மறுக்கிறாங்க. இருந்தாலும் நம்முடைய உரிமை பெறணும்னு சொன்னால் சாதிவார் கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அதுக்காக நம்ம வந்து அந்த கருத்தை மிக சிறப்பாக நடத்தப்படும். ஏன்னு சொன்னால் சாதி கணக்கெடுப்பு இன்றைய இளைஞர்களுக்கு பெரும்பாலும் சமூக நீதினா என்னன்னு தெரியல, இடஒதுக்கீடுனா என்னன்னு தெரியல, ஆக ஐயா கடந்த இந்த பாதையை பற்றி தெரியல, சின்னாவின போராட்டம் கொண்டு வந்து தெரியல, சென்னையா கொண்டு வந்த திட்ட திட்டம் தெரியல. ஆக இதெல்லாம் தெரியணும்னு சொன்னால் நம்ம இன்றைய தலைமுறைக்கு இளைஞர்கள் வந்து பெருந்த பங்கேற்கிறாங்க. இணைய அதாவது தயவுசெய்து ஒன்றிய செயலர்கள் எல்லாம் பெருந்திரளாக நீங்கள் சிரமப்படாமல் அதுக்கான எல்லாரும் அதாவது ஊர் கூடி தேர் இழுத்தா மட்டுமே தேர் நிலைக்கு வரும். இது வந்து ஒரு மாவட்ட பொறுப்பாளரோ மாநில பொறுப்பாளரோ இல்லை மா ஒன்றிய செயலரோ செய்து முடிக்க வேண்டிய காரியம் அல்ல. எல்லாரும் சேர்ந்தாதான் இந்த நிகழ்ச்சியை பண்ண முடியும். ஆக தயவுசெய்து பொறுப்பாளர்கள் எல்லாம் பொறுப்புணர்ந்து நீங்கள் அந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி தர வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக நாம் மனசை வச்சோம்னா நம்மளை அடிக்க யாரும் வின் பண்ண யாருமே கிடையாது. நம்மளை போல மிக சிறப்பாக நடந்தது சொன்னால் நேற்று ரெண்டு மூணு நாள் அங்கே முதற்கட்ட பேச்சுக்கோ விரைவாக நம்ம உங்கள் ஒன்றிய செயலர் அளவிலும் சரி, மாநகர அளவிலும் சரி, காட்பாடி தொகுதி அளவில் தொகுதிகளில் மூணு கூட்டம் நட நடத்த போகிறோம். அதில் விரிவாக பேச தான் போகிறோம், அழைப்பை கொடுக்க தான் போகிறோம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு தயவுசெய்து சொல்ல வர கிராம அளவில் இன்னும் கூட பெரும்பாலான நிர்வாகிகள் வந்து அந்த பட்டியலே கொடுக்கிறார். அதாவது என்ன பட்டியல்னு சொன்னால் ஒரு வாக்குச்சாவடி பத்து பேர் இப்போ காட்பாடியில் முடிச்சுட்டாங்க, அது எல்லாமே பட்டியல் ரெடியாக இருக்குது. இப்போ இதில் கூட நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் அணைக்கட்டு மேல் கொடுத்துட்டாங்க. நம்மளது ஒன்றும் வரலன்னு நினைக்கிறேன். என்ன இதெல்லாம் இன்னும் உங்க வீட்டுக்கு இருக்கா? வரல, வரல, டைப்பிங் இருக்கா? ஆக வாக்குச்சாவடிக்கு பத்து பேர், ஒரு கிராமத்துக்கு இருபத்தஞ்சு பேர் கேட்டு அந்த பட்டியலை நீங்கள் இது பாருங்க. காலம் வர இப்போ ஐயா வச்சுங்க மிக நீண்ட நெடிய சிந்தனைக்கு பிறகு நல்ல ஒரு முடிவு எடுக்க தான் போறேன். நீங்க வேணா பாருங்க, நிச்சயமாக நடக்கும், நடக்கதான் போகுது, இல்லை எந்த சந்தேகமே வேணாம். ஆக இந்த காலத்தை பொன்னான நேரம், இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த இயக்கத்தை எந்த அளவுக்கு மக்களுக்கு கொண்டு போய் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போங்க. அதே போல நீங்கள் வந்து அந்த தயவுசெய்து சொல்ல வர இப்போ வர நீங்கள் ஒன்று செல்ல அளவுக்கு நீங்கள் குறிப்பாக காட்பாடியில் முடிச்சுட்டாங்க இந்த வாக்குச்சாவடி.
யாருன்னா ஒருத்தர்கிட்ட நான் பண்ணேன்னு சொல்லிட்டேன்னா என்ன சொல்றேன் ஏத்துக்கிறேனா?
ஆமா, பண்ணிக்கிறேன் தலைவா,
சொல்லிடு. இப்போ ச- நிரூபிச்சிரு.
பண்ணிக்கிறேன்.
நீ இப்போ நிரூபிச்சிரு.
சரி, அப்படி பண்ணா கூட விடாம நாலு ஆபீஸ் நான்
இளைஞரணி செயலாளர் சொன்னாரு, ஆயிரம் ரூபாய் கொடுத்து மாசம் மாசம் கொடுத்துக்கிறேன்னு சொன்னாரு.
யாரு?
இளைஞரணி செயலாளர்
தலைவரே, அப்புறம் பேசிடலாம், ஒண்ணா தனியா பேசிடலாம்.
சொன்னார் தலைவர்.
அன்பு அன்பு அன்பு
அது எவ்வளவு கொடுத்தாலும் நிரூபி.
ஏம்பா
கொடுத்தாரு.
அன்பு
வசூல் பண்ணி பண்ணிக்கிறாருன்னா
தேவையில்லாத வேலையை செய்யாதீங்க.
ஏம்பா அன்பு, அன்பண்ணா
அதே போல அணை அணைக்கட்டில் கொடிக்கம்பங்க
ஆஃபீஸ் வந்தாரு, இது வந்தா நீங்கள் கூட்டம் இல்லை, அன்னைக்கு பேசலாம் இல்லையா? நீங்கள் நேரடி இப்போ சண்டை போடுறதுக்கு சரியான நேரம் இது கிடையாது. நீங்கள் ஒரு முன்னுதாரணம் நீங்கள் இருக்கணுமே தவிர நீங்களே வாக்குவாதம் பண்ண எப்படி?
ஜனங்கண்ட ஜெயிலையா என்ன பாராட்டினாங்க? ஜெயமுருகன் ஜெயில நீ ரெண்டு பேரும் தான் செய்யாதுக்கிறீங்க. ஏன் செய்யல? அது விட்டுருப்பா, டைம் எடுத்துக்கோ. சரி, அது செய்யணுமா செய்யறது இல்லையா?
செய்தானா செய்ய
அவ்வளோதான்.
சரி, எங்கே பண்ணு உங்களை பலு குறைக்கணும் தம்பி.
எப்படின்னா பண்ண
நீ எத்தனை கூட்டம் போகிற அப்போ கட்சி வளர்க்க முடியும். முதல் கூடி கலையணும் எப்பவுமே. இப்போ நாங்கெல்லாம் போகிறோம், எதுக்கு வேலையில போகிறோம்னு கேட்டியா? எக்காலம் மாதம் ஒன்று இருக்கும் போகிறதே கிடையாது. இது போல நீங்கள் கூடி கூடி பேசுறதா இந்த ரெண்டு பேரும் பிரச்சனை நீங்கள் வந்துட்டாங்க, அப்போ தீர்த்து போயிடும்.
தம்பி, அதெல்லாம் இல்லை தம்பி. ஐயா பார்த்து இந்த டைம் பார்த்து நீ கேட்காங்க, என்னை பார்த்து உன்னை பார்த்து யாருமே கிடையாது தம்பி. ஐயா பார்த்து ஐயா வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு கொடுப்போம். அவங்க சொல்ற செய்தி பண்றாங்க, நான் பண்ண சொல்ல மாட்டேன், தப்பே கிடையாது. ஒரு சில நிகழ்ச்சி பண்றாங்க, வந்து நீ செய்தி தான் சொல்றேன். இந்த மாதிரி தம்பி, ஒன்றிய பொதுக்கு போடுறீங்க, நாலு பேர் கேட்டு ஒரு சாப்பிட்டு போட்டு மண்டபத்தை வாங்கி நாலு பேர் கேட்டு மண்டபம் நடத்துன்னு சொல்றேன், தப்பு.
நடக்கிற நிகழ்ச்சி எல்லாருக்கிட்டையும் கேட்டு தான் வாங்கணும்.
மற்றவங்க மணி மற்றவங்கெல்லாம் கூட சொன்னாங்க. எல்லாம் கருத்து என்னன்னாக்கா, நிறைய பேர் நம்ம கூப்பிட்டு வரணும். இப்போ மற்றவங்கள கூப்பிட்றோம், அவங்க வராங்களோ இல்லையோ அது வேறு சமாச்சாரம். அவங்களையும் மற்ற சகோதர சமுதாயத்தை கூட அழைச்சிட்டு வரலாம், அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது நாம தான் வரணுன்றது ஒன்றும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர் மட்டும் வரணும்னு அவசியம் இல்லை. இது கண்டிப்பாக எல்லாம் மற்ற நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நம்ம எம்எல்ஏ கூட சொன்னார், பீகார்லலாம் எடுத்து முடிச்சிட்டாங்க, கர்நாடகாவிலையும் எடுத்துருக்காங்க, திருப்பி அது போய் எடுக்கிறதுக்கு சொல்லிக்கிறாங்க, கேரளாவில் எடுக்க போகிறாங்க. இப்படி மற்ற எல்லா இடத்துலையும் சேர்ந்து இப்போ ஒரிசாலையும் எடுத்து முடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டே எடுக்குது, ஸ்டேட்டை எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது, அவங்களுக்கு பவர் இருக்குது. இருந்தாலும் அது வந்து ஐயா கூட சொன்னார், இந்த பாலை வந்து தள்ளி மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டாரு. சிலர் வந்து அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறதுனால இவங்க இவரும் எப்படி செய்கிறதுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி இது தள்ளி போயிட்டுருக்குறாங்க. இருந்தாலும் விடாமல் அதுக்கு முயற்சி சின்னையாவும் ஐயாவும் எடுத்துருக்குறாங்க. அங்கே அங்கே இப்போ என்ன அது ஒரு ரெண்டு நாள் இது முக்கியமாக இது எடுத்துட்டாங்கன்னா எல்லா எல்லா சமூகத்திலும் கிடைக்கும். ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுனால சொன்ன மாதிரி ஜாதி மட்டும் இவ்வளோ பேர் இருக்காங்க கணக்கெடுக்குது சமூகத்தில்.